Bigg Boss Divya இவங்களை பற்றி நிறைய கலப்படமான விமர்சனங்கள் வெளியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக்சுவலாக கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே பாதி பேர் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்குது. விஜய் சேதுபதி கிட்ட நல்லா திட்டு வாங்கினாங்க, அவர் பேசுகிறதையே ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணல, என்னம்மா அந்த பொண்ணு இவ்வளோ ஆட்டிடியூடாக இருக்கே அப்படின்னு ஒரு பக்கமும், இந்த பொண்ணுக்கிட்ட ஒரு உண்மை இருக்குது, போல்டாக பிஹேவ் பண்ணுது. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே வந்ததுலேருந்து பார்வதியை டார்கெட் பண்ணி வச்சு தச்சு விட்டுட்டு இருக்கு. நிறைய பேருக்கு பார்வதியை பிடிக்காதவங்களுக்கு திவ்யாவுடைய பிஹேவியர் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமருதீன் அவர்கள் பார்வதி அவர்களுடைய காம்போ அதை மாற்றி ஒரு பிராங்கா சண்டை போட்டுட்டு இருந்த சமயத்தில் இவங்க போயிட்டு ஹெல்ப் பண்ணும்போது உருமும் வேங்க சாங்கை போட்டு பயங்கரமாக இவங்களுடைய அந்த காம்போவை பிரைட் ஆக்கிட்டே இருக்காங்க. துஷார் வந்து விஜய் சேதுபதி இருக்கக்கூடிய அரங்கில் வந்துட்டு அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணும்போதும் எல்லாத்தையும் அவங்க கேட்டுக்கிறதா இருக்கட்டும், சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமுமே ஜாலியாக தான் இருக்குது. என்னன்னு தெரியலங்க, இந்த பிக் பாஸோட வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்த எல்லாருமே இப்போ பார்வதியை வந்துட்டு ஹீரோயினாக மாற்றிட்டாங்களோன்ற மாதிரி ஒரு டார்கெட்டும் போயிட்டுருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்களுடைய அந்த பிஹேவியர் இருக்கு இல்லையா, அதை தாண்டி இப்போ திவ்யாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆரம்பத்தில் தலையானதுலேருந்து போல்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஸ்ட்ரிக்டான கேரக்டர் அப்படின்றது வெளியிலையும் அப்படிதான் இருக்குமா, எப்போவுமே வந்துட்டு போல்டாக இருப்பாங்க. அவங்க வாய்ஸ் வேற பேஸாக இருக்குமா, அதனால என்ன பேசினாலுமே பார்த்து தான் பேசணுமா. ஃபோனில் யாராவது வந்துட்டு அவங்க ஆர்டர் ஏதாவது ஃபுட் பண்ணாலுமே சரி, ஏதோ ஒரு விஷயத்தில் கேபு ஏதாவது ஒன்று புக் பண்ணும்போது இவங்க ஃபோனில் பேசினாங்கன்னா பையன்தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருவாங்களாம். அந்த மாதிரியும் நிறைய போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இவங்கள பற்றி சொல்லணும்னா ஆரம்பத்தில் அட்வொகேட் ஆகணும்ன்ட்டு படிச்சுட்டு இருந்த சமயத்தில் ஒரு லைட்டாக ஷார்ட் ஃபிலிம் மாதிரி நடிச்சிருக்காங்க. அதில் அவங்க சிஸ்டருக்கு இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருக்கு, அழகாக இருக்கீங்க ஸ்க்ரீன்லன்னு சொன்ன உடனே விஜேயிங் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க அப்பா ஃபஸ்ட்டு ஒத்துக்கல, சினிமா உனக்கு செட் ஆகாதுன்னு இருக்காரு. பட் அப்பா சொன்னதை மாற்றணுன்றதுக்காக உள்ளே போயிட்டு விஜே அதுக்கப்புறமா நிறைய ஷார்ட் ஃபிலிம் சீரீஸ் எல்லாத்துலேயும் நடிச்சு தள்ளிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா இவங்களுக்கு ஆர்ஜே ஆகணும்னு ஆசை, ஒரு ஷோவாவது ஒரு வாட்டியாவது பண்ணிடணுன்ற எண்ணம் அவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. அதையும் தாண்டி இவங்களுடைய அந்த இயல்பு அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக சூப்பராக க்யூட்டாக இருக்கும். ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா அவங்க பேச்சு அப்படின்றது ரொம்ப ரசிக்கிற விதமாக இருக்குமா. நீங்கள் உண்மையிலேயே திவ்யா அவர்களுடைய ஃபேனாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அவங்க எதை மாற்றிக்கணும், அவங்க பண்ணுற போல்ட்னஸ் மற்றவங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றது உங்களுடைய கருத்துக்களாக சொல்லுங்கள். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துடுவாங்க. சீரியலில் ரெண்டு மூணு சீரியலில் மாறினதாக இருக்கட்டும், அதே மாதிரி தனக்கு செட் ஆகாத விஷயம் அது கல்யாணமாக இருந்தாலும் கமிட்மெண்ட்டாக இருந்தாலும் வேணான்னா நான் முடிவெடுத்தது தான் அப்படின்னு நிற்பாங்களாமா. அந்த இயல்பு தான் பிக் பாஸ்ல இப்போ ஃபைட் ஆகுறது, அவங்க அழுகிறது, அவங்க கத்துறது எல்லா இடத்துலையும் புலப்படுற மாதிரி தோணுது. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.